எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னிகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. தமிழகத்துக்குள்ள 3 நாட்களாக சீமான் அவர்களுடைய அந்த பெரியார் பத்தின பேச்சால மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஒட்டுமொத்த தீக்கா திடல் திண்ணிகளும் பயங்கரமா கதறிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கதறலை பார்க்கப்படும் பொழுது நம்மளுக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தமா இருக்கு. இந்த விஷயத்தை நாம நேற்றே பேசணும். அதை தாண்டி வன்னியர் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றை பற்றி தான் நம் மக்களுக்கு புரிய வைக்க இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் வந்திருக்கு. அப்படி என்ன விமல் வந்து ஒரு வரலாறு இருக்கு, பகுத்தறிவுக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழுந்துச்சு அப்படின்னா, அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் இருந்தாரு. அவரு தான் அனைத்து விதமான பகுத்தறிவு சிந்தனைகளுக்கும் மிக மிக முன்னோடியாக அவர் தான் இருந்தாரு. பகுத்தறிவு கொள்கைகளை 1882 புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாரு. இங்க இருக்கிற அனைத்து விதமான மூட நம்பிக்கைகளுக்கும் அனைத்து மதத்திலையும், புரியுதுங்களா, எக்ஸாக்டா வந்து இந்து மதத்தை மட்டுமே தாக்கி பெரியாரிய கொள்கைவாதிகள் பேசிக்கிட்டு திரியிறாங்களே, அப்படியாப்பட்ட சிந்தனை எல்லாம் ஒருபோதுமே வந்து அவர் பண்ணல. நேரடியாகவே வந்து அவர் அனைத்து மதத்துல இருக்கிற அனைத்து விதமான விஷயத்தையுமே வந்து பேசியிருக்கிறாரு. அதை புத்தகமாக வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு எழுதிய வந்து 1882 வெளியீடும் செஞ்சிருக்கிறார். அப்படியாப்பட்ட ஒருவரை இந்த சமூகமோ இல்ல இந்த மக்களோ இந்த தமிழ்நாடோ ஏன் பெருமளவிற்கு வந்து போற்றல, ஏன் பெரியார் அளவுக்கு வந்து அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் வந்து பெருமளவிற்கு எல்லாராலையும் பேசப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரா இருக்கிறாரு. ஏன் ஈவேரா அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்துல அவருடைய அனைத்து பகுத்தறிவு சிந்தனைகளுக்கும் மிகப்பெரிய விஷயமா இருந்தது யார் அப்படின்னா அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கருடைய அவருடைய பகுத்தறிவு கொள்கையில் தான் இவரையே வந்து பகுத்தறிவுவாதியாக மாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பத்திரிகையில வந்து ஈவேரா அவர்களே எழுதியிருக்கிறாரு. ஏன்னா பகுத்தறிவுக்கெல்லாம் எனக்கெல்லாம் முன்னோடி வந்து அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் தான் அப்படின்னு ஈவேரா அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு. பெரியாரிய சிந்தனைகள்ல வந்து அவரை பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன் அவர் எழுதிய புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை பத்திரிகை மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. அதை தாண்டி ஈவேரா அவர்களுடைய பதிப்பகத்தின் மூலமாக வந்து வெளியிடப்பட்டிருக்கு அன்றைய காலகட்டத்திலே. இவ்வளவு பெரிய மா மனிதரை, இவ்வளவு பெரிய பகுத்தறிவு சிந்தனைவாதிய ஏன் மறைத்தார்கள் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா நேரடியாக அவரை நம்ம சொல்லலாம், அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால அவருடைய அனைத்து கொள்கைகளும் அனைத்து சிந்தனைகளும் இந்த மக்கள் மத்தியில பரவிடாம பெரியார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை மட்டுமே கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே இங்க எல்லாருமே செயல்பட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு தான் இருக்காங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு விதத்துல அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, இந்து மதத்துல இருக்கிற மூட நம்பிக்கைகளையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நாம அந்த இடத்துல இருந்து அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் அவர்கள் சொன்ன விஷயத்துல இருந்து நாம மாறுபடுறோம். இருந்தாலும் அனைத்து விதமான விமர்சனங்களும் அனைத்து விதமான பகுத்தறிவு சிந்தனைகளும் அவர் எழுதியும் பேசியும் வந்த அவ்வளோ பெரிய ஒரு மாமனிதரை வன்னியர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவே தமிழகத்துக்குள்ள அனைவருமே வந்து மறைச்சிருக்கிறாங்க, மறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இதை வன்னியர்கள் நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரியாரிய சிந்தனைகளை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துட்டு வந்து சேர்த்த ஆனைமுத்து அவர்களுக்கு கூட ஒரு சின்னதா ஒரு சிலை கூட கிடையாது, அவருக்கு ஒரு மணிமண்டபம் கிடையாது, அவரை பற்றிய எந்த செய்திகளுமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் வன்னியர் சமூகத்துல இருந்தும் கூட வன்னியர் சமூகத்தை பற்றிய எந்த ஒரு விஷயமும் மக்களுக்கே தெரியாம மூடி மறைச்சிருக்கிற ஒரு பெரும் வேலையைத்தான் இந்த தீக்கா திடல் பன்றிகளும் தீக்காவில் இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்களும் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிய சிந்தனைகள் வந்து வன்னியர் சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு குப்பை தான். அந்த குப்பையை வந்து வன்னியர்கள் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர் அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கூட வன்னியர்கள் வந்து பெருமளவிற்கு தூக்கி சுமக்கணுமா அப்படின்னு கேட்டா நான் நேரடியாகவே சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை கூட வன்னியர்கள் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதியை கூட இங்க இருக்கிற அனைவருமே அனைத்து சமூகத்துக்கான பகுத்தறிவோ அவர் சொல்லியிருந்தா கூட அவர் வன்னியர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மறைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரியாருக்கே குருவாக வந்து இருந்த அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு பெரியார் தான் பேசினாரு அப்படின்னு ஊர உலகம் எல்லாம் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு திரியிறானுங்க. அப்படியாப்பட்ட வேலையை போறான். வன்னியர்கள் வந்து புரிந்து கொள்ளணும், வன்னியர்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். குறிப்பா சீமான் அவர்களுடைய இந்த பேச்சும் சீமான் அவர்களுடைய பெரியாரிய எதிர்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களிடையே வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. இது அனைத்து மக்களுக்குமே, அனைத்து சாதி மக்கள்கிட்டயுமே இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கு. ஏன்னா பெரியார் அவர்களுடைய அந்த சமூக நீதி கொள்கையை வந்து பிரிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அவரை ஒண்ணுமே இல்லாத ஒரு மண்ணாதான் பார்க்க முடியும். அவருடைய கொள்கைகள் எல்லாம், அவருடைய பேச்சுக்கள் எல்லாம், அவருடைய வார்த்தைகள் எல்லாம் அவ்வளவு தூரம் வந்து இந்த சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களாகத்தான் இருக்கு. சமூக நீதி பெண்ணியத்தை தவிர பெரியாருடைய சிந்தனைகள்ல ஒண்ணுமே நல்லது கிடையாதுன்றதுதான் இங்க ஊர்ஜிதமான உண்மை. அந்த உண்மையை சீமான் அவர்கள் போட்டு உடைச்சு விட்டுருக்கிறாரு. அந்த உடைப்புல அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கருடைய இந்த வரலாற்றையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு மனுஷன் இருந்தாருன்னு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் போதுமானது. புரியுதுங்களா? அவருடைய புத்தகத்தை வாங்கி படிக்கிறது, அவருடைய விஷயங்கள், பகுத்தறிவு சிந்தனைகள்லாம் வன்னியர்களுக்கு தேவையா தேவையில்லையான்னு ஒவ்வொரு வன்னியர்களையும் பார்த்து படிச்சு நீங்களே வந்து முடிவெடுத்துக்குங்க. விமலவர்மன் அந்த இடத்துல இருந்து மாறுபடுறேன். ஏன்னா நாம உருவாக்கின நம்மளுடைய சனாதன தர்மத்தை ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் விட்டொழிக்க கூடாதுன்றதுதான் என்னுடைய மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களாக சொல்லப்படுகின்ற ராஜராஜ சோழன் ஆகட்டும் சரி, ராஜேந்திர சோழன் ஆகட்டும் சரி, இல்ல மகேந்திரவர்ம பல்லவன் ஆகட்டும் சரி, நரசிம்மவர்ம பல்லவன் ஆகட்டும் சரி, கோப்பெருஞ்சிங்க பல்லவராகட்டும் சரி, இப்படி அனைத்து வன்னிய மாமன்னர்களும் வந்து நமக்கு கொடுத்துட்டு போன மிகப்பெரிய கொடை வந்து நம்மளுடைய கடவுள்கள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாத்தையுமே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படியாப்பட்ட விஷயத்த ஒருபோதுமே நாம விட்டொழிக்க கூடாதுன்றதுதான் என்னுடைய மிகப்பெரிய வாதமா இந்த நேரத்துல வச்சுக்க விரும்புறேன். அனைத்து வன்னியர்களுமே தெரிந்து கொள்ளுங்கள், ஈவேரா பெரியாருக்கே மிகப்பெரிய ஒரு தலைவரா இருந்தவர் தான் நம்மளுடைய அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர்ன்றதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேருங்கள் அப்படின்னு அன்போடு விமல்வர்மன் இந்த நேரத்துல இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.